வணக்கம் நம்பிக்கை. மேஜிக் அதிசயம்லாம் சொல்றோம்ல, அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. இந்த மேஜிக் அதிசயத்துக்கு பின்னாடி கூட மிகப்பெரிய அறிவியல் இருக்கும். அந்த மாதிரி அறிவியல் ரீதியான தகவல்களை தான் ஏன் எதற்கு எப்படின்ற இந்த இன்ட்ரெஸ்டிங்கான சீரீஸ்ல நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், மழை துளி ரொம்ப அழகா இருக்கும், மழையும் பார்க்க அழகா இருக்கும். ஆனா அந்த துளி வந்து எப்பவுமே அந்த ஸ்பெரிக்கல் ஷேப்லயே விழுது இல்லை சார், அதுக்கு என்ன காரணம் சார்?
மழைத்துளிகள் கோள வடிவத்தில் Spherical ஷேப்பில் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் சர்ஃபஸ் டென்ஷன், பரப்பு இழுவிசை. நீர் மூலக்கூறுகளின் பரப்பு இழுவிசை சர்ஃபஸ் டென்ஷன் என்பது திரவத்தின் மூலக்கூறுகள் ஒன்றை ஒன்று இழுப்பதால் ஈர்ப்பதால் ஏற்படக்கூடிய இழுவிசை. திரவத்தின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை திரவத்தின் உள்ளே இருக்கும் மூலக்கூறுகள் ஈர்க்கின்றன. இந்த உள் இழுக்கும் விசை திரவத்தின் மேற்பரப்பின் பரப்பளவை முடிந்தவரை குறைத்து கொள்ள முயற்சிக்கின்றன. கொடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட கன அளவுக்கு வால்யூம் கோள வடிவம்தான் மிகச்சிறந்த மிக குறைந்த மேற்பரப்பை கொண்டிருக்கும். எனவே கோள வடிவத்தை எடுப்பதன் மூலமாக நீர்த்துளியின் மேற்பரப்பு பரப்பளவு குறைந்து அது சமநிலை அடைகிறது. சுருக்கமாக பரப்பு இழுவிசைதான் மழைத்துளிகள் மிக குறைந்த மேற்பரப்பை கொண்டிருக்க உதவுகிறது. இதன் விளைவாகவே மழைத்துளிகள் கோள வடிவத்தை Spherical ஷேப் கொண்டிருக்கின்றன.
ஃபைன் சார், மழை துளிகளை பார்த்தா இந்த எக்ஸ்பிளனேஷன் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும் இதுக்கப்புறம். சார், இன்னொரு விஷயம், அதாவது நம்ம நாட்டில் ஒரு டைம் இருக்குன்னா மற்ற சில நாடுகளில் வேற வேற டைம் இருக்கு. அந்த மாதிரி டைம் மாறக்கூடிய நாடுகளுக்கு பயணம் வந்து மேற்கொள்ளும் பொழுது பார்த்தீங்கன்னா ஜெட் லேக் வந்து ஆகுது. ஆனால் அங்கேயும் அதே மார்னிங் அதே நைட்டு தானே, ஏன் இந்த மாதிரி ஜெட் லேக் அப்படின்றது வருது?
நீண்ட தூரம் பறக்கும் விமானங்களில் பல நேர மண்டலங்களை தாண்டி பயணிக்கும் போது ஏற்படும் மனக்குழப்பத்தை தான் ஜெட்லாக் என்று அழைக்கிறோம். மனக்குழப்பம் அல்லது உடல் சோர்வு, இதுதான் ஜெட்லாக். ஜெட்லாக் ஏற்படுவதற்கு அடிப்படையான காரணம் நமது உடலின் உட்புற கடிகாரம், இன்டர்னல் பாடி கிளாக் அல்லது சிர்காடியன் ரிதம், இது பாதிக்கப்படுறதுதான் காரணம். மனித உடலில் 24 மணி நேரமும் இயங்கும் பல்வேறு உயிரியல் செயல்முறைகளின் ஒழுங்கமைக்கப்பட்ட தொகுப்பு தான் சிர்காடியன் ரிதம். இது தூக்கம், விழிப்பு, செரிமானம், ஹார்மோன் சுரப்பு போன்றவற்றையெல்லாம் குறிப்பிட்ட நேரத்திற்கேற்ப, உள்ளூர் நேரத்திற்கேற்ப ஒழுங்கமைத்து வைக்கிறது. நமது மூளையில் உள்ள ஹைப்போதலமஸ் பகுதியில் உள்ள சுப்ராகியாஸ்மாட்டிக் நியூக்ளியஸ் அப்படிங்கிற மையம் என்ன பண்ணுதுன்னு சொன்னால், நமது கண்களுக்கு வரும் ஒளியை வைத்து இந்த ஒழுங்கமைப்பை மேற்கொள்கிறது. பல்வேறு நேர மண்டலங்களை தாண்டி நாம் பயணிக்கும் போது நம்முடைய இன்டர்னல் கிளாக் ஒரு நேரத்தை சொல்லும். உதாரணமாக இரவு 10 மணி தூங்கச் செல்லலாம் என்று இன்டர்னல் கிளாக் சொல்லும். ஆனால் நாம் செல்லும் இடத்தில் பகல் ஒளி இருக்கலாம். இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. சிர்கேடியன் ரிதத்தை ஒழுங்குபடுத்துவதில் மெலட்டோனின் என்ற ஹார்மோன் முக்கிய பங்கு வகிக்கிறது. இரவு 9 மணி அல்லது 10 மணி ஆகிவிட்டால் நமக்கு தூக்கம் வருவதற்கு, கண்ணை கட்டுவதற்கு முக்கியமான இந்த ஹார்மோன் சுரப்பும் ஒரு காரணம். ஆனால் இந்த சிர்கேடியன் ரிதத்தில் குழப்பம் வரும்போது இந்த ஹார்மோன் சுரப்பிலும் குழப்பம் வருகிறது. இதுவே நேர குழப்பத்துக்கும் உடல் சோர்வுக்கும் காரணமாக அமைகிறது. ஸோ ஜெட்லாக் எனப்படும் இந்த நேர மண்டல குழப்பத்தால் தூக்கமின்மை, பசியின்மை, செரிமான பிரச்சனை போன்றவையெல்லாம் ஏற்படக்கூடும். புதிய நேர மண்டலத்துடன் சிர்கேடியன் ரிதத்தை பழக்கப்படுத்துவதன் மூலம் ஜெட்லாக்கின் தீவிரத்தை குறைக்க முடியும்.
ஃபைன் சார், ஜெட்லாக நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அது பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயின்ஸை வந்து இப்போதான் எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சார், இந்த உலகத்திலே வந்து ரொம்ப குறிப்பிட்ட இடங்கள்ல தான் பாலைவனம் இருக்கு. அந்த பாலைவனம் எப்படி உருவாது சார்?
பாலைவனங்களின் அடிப்படையான பண்பு அங்கு மிக மிக குறைவான மழைப்பொழிவு இருக்கும். ஆண்டுக்கு 250 மில்லிமீட்டருக்கும் குறைவான மழைப்பொழிவு. இதனால் தாவரங்கள், விலங்குகள் அங்கே வாழ்வது மிகவும் சிரமம். பாலைவனங்கள் உருவாவதற்கு ஒரு முக்கியமாக 3 வழிகளில் பாலைவனங்கள் உருவாகின்றன. முதல் வழிமுறை வெப்பமான காற்று சுழற்சி. பூமியின் நிலநடுக்க கோட்டின் அருகே உருவாகும் வெப்பக்காற்று மேலே உயர்ந்து துருவங்களை நோக்கி நகர்கிறது. சிறிது தூரம் நகர்ந்த பின் கிட்டத்தட்ட 30 டிகிரி அட்சரேகைக்கு அருகில் செல்லும்போது மீண்டும் அந்த வெப்பக்காற்று கீழே இறங்குகிறது. அது கீழே இறங்கும்போது மேலும் அழுத்தம் அதிகரித்து மிகவும் வறண்ட சூடான காற்றாக மாறுகிறது. இந்த வறண்ட சூடான காற்று அந்த பகுதியில் மழை உருவாவதை தடுத்து அந்த பகுதியை பாலைவனமாக மாற்றுகிறது. சஹாரா பாலைவனம், அரேபிய பாலைவனம், ஆஸ்திரேலிய பாலைவனம் போன்ற பெரிய பாலைவனங்கள் இந்த முறையில் உருவாகின. இரண்டாவது வகை மலை மறைவு பாலைவனங்கள். கடலிலிருந்து வரும் ஈரப்பதம் நிறைந்த காற்று மலைத்தொடர்களை கடக்கும்போது அந்த மலைத்தொடருக்கு முன்பாகவே மழையாக பொழிந்து விடுகிறது.
அந்த மலைத்தொடரை கடக்கும்போது அது வறண்ட சூடான காற்றாக மாறி கீழே இறங்குகிறது. இதுவே மலைமறைவு பாலைவனங்களை உருவாக்குகிறது. தென் அமெரிக்காவின் அட்டகாமா பாலைவனம், வட அமெரிக்காவின் மொஜாவே பாலைவனம் போன்றவை இந்த முறையில் உருவானவை. மூன்றாவது வகை பாலைவனங்கள் உள்நாட்டு பாலைவனங்கள். கடலில் உருவாகும் ஈரப்பதமான காற்று நிலப்பரப்பில் குறிப்பிட்ட தூரம் பயணித்த பின் தன்னுடைய ஈரப்பதத்தை இழக்கிறது. கண்டங்களின் மையப்பரப்பை அடையும் போது அது வெப்பமான காற்றாக மாறி பாலைவனங்களை உருவாக்குகிறது. ஆசியாவின் கோபி பாலைவனம் போன்றவை இந்த வகையில் உருவானவை. பாலைவனங்கள் இந்த மூன்று வழிகளில் உருவாகின்றன என்ற போதும் சில பாலைவனங்கள் இதில் ஒன்றுக்கும் மேற்பட்ட காரணங்கள் இணைந்து உருவாகவும் வாய்ப்பிருக்கிறது.
ஃபைன் சார், மிக தெளிவான விளக்கம். இன்றைக்கும் ஏன் எதற்கு எப்படின்ற இந்த சீரீஸ் மூலமா நிறைய தகவல்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you so much sir.
நன்றி சுமையா.